கொள்ளுங்க. நீங்க எந்த வார்த்தைக்கு செவி கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. உங்க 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 காதுகள்ல, உங்க இருதயத்துல, உங்க சிந்தனைகளை ரெண்டு விதமான வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும் எப்பவுமே. ஒன்று, பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். என்னன்னா, உங்க சூழ்நிலையில, உங்க போராட்டங்கள்ல, உங்க இல்லாமையின் சூழ்நிலையில, உங்க துக்கங்கள்ல, அஹ், உங்க போராட்டத்துல, எல்லா நேரத்திலையும் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ நம்பிக்கையை விட்டுறாத, நீ விசுவாசம் உள்ளவனா இரு, வசனம் இப்படி சொல்லுது பாரு, அஹ், இங்க பாரு, இப்படி இவங்களுக்கு இப்படி செஞ்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் ஒரு பக்கம் பேசிட்டே இருப்பார். இன்னொரு பக்கம் சத்துரு என்ன பண்ணுவான், அதெல்லாம் நடக்காது, உன் வாழ்க்கையில நடக்காது, நீ தான் அப்படி பண்ணிருக்கிறியே, நீ தான் இதை பண்ணிருக்கிறியேன்னு நிறைய காரியங்களை, கடந்த காரியங்களை நினைவுபடுத்தி கர்த்தருடைய வார்த்தையை கேட்க விடாதபடிக்கு அவன் என்ன பண்ணுவான்னா, உங்க செவியை அடைப்பான் பாருங்க. ஆமென். அதுக்கு நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுங்க, இடம். எசேக்கியா சனகரிப்புக்கு இடம் கொடுத்தானா? ரப்சாக்கேயின் வார்த்தைக்கு இடம் கொடுத்தானா? இல்லைங்க, இல்லைங்க. அவன் நம்பி இருந்த அந்த நம்பிக்கை ஒரு நாள் அவன் விட்டு விலகவே இல்லை. ஆமென்.